வணக்கம். நீலாங்கரை பெருநகர சென்னை மாநகராட்சி சோழிங்கநல்லூர் பதினைந்தாவது மண்டலம், பெருங்குடி பதினான்காவது மண்டலம் பருவமழை முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக ஆய்வுக் கூட்டம் நீலாங்கரையில் சென்னை தெற்கு மாவட்ட கழக செயலாளரும் மருத்துவம் மற்றும் மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் மா சுப்பிரமணியன் தலைமையில் நடைபெற்றது. சோழிங்கநல்லூர் சட்டமன்ற உறுப்பினர் ச அரவிந்த் ரமேஷ், மண்டல குழு தலைவர்கள் Perungudi S V Ravichandran, Neelankarai P E Mathiyazhagan முன்னிலையில் மற்றும் அரசு துறை அதிகாரிகள் ஆகியோர் கலந்து கொண்டனர். மண்டல ஆய்வுக் கூட்டத்தில் சென்னை மாநகராட்சி நூற்றி தொன்னூற்றி நான்காவது வார்டு கவுன்சிலர் விமலா கர்ணா தன் கருத்துக்களை பதிவு செய்து பேசினார். பின்னர் மாமன்ற உறுப்பினர்கள் ஒவ்வொருவராக தங்கள் பகுதியில் உள்ள நிறை குறைகளை பட்டியலிட்டனர். அதில் நூற்றி தொன்னூற்றி நான்காவது வார்டு கவுன்சிலர் விமலா கர்ணா பேசுகையில், பெத்தேல் நகரில் மழைநீர் வடிகால்வாய் கட்டப்படவில்லை. உதவி பொறியாளர் அனுபவம் இல்லாதவராக உள்ளார். சமீபத்தில் மாற்றியதால் அப்படி உள்ளதாக தெரிவித்தார். உடனடியாக பழைய உதவி பொறியாளர் மாற்றப்படுவார் என அமைச்சர் தெரிவித்தார்.
மழைநீர் கால்வாய் கட்டமைப்பு பணிகள் இன்னும் நடைபெறவில்லை.
என்னம்மா என்ன என்னம்மா
மழைநீர் கால்வாய் கட்டமைப்பு பணிகள் இன்னும் நடைபெறலைன்னா
மழைநீர் வடிகால்வாய் இல்ல இல்ல இப்ப இந்த நாலு நாலரை வருஷத்துல உங்க வட்டத்துல ஒரு ஒர்க்குமே நடக்கலையா?
மழைநீர்
ஓ ஒரு ஒண்ணுதான், ஒரு package
twenty package twenty M two project அது மட்டும் நடக்கலைன்னா, அதனால இப்போ நாம லாஸ்ட் இயர் என்னென்ன பிரச்சனைகளை சமாளிச்சுட்டு இருந்தோமோ அதே பிரச்சனைகளை தான் இந்த வருஷமும் நம்ம சமாளிக்க போறோம். இன்னொன்னு பாத்தீங்கன்னா,
இல்ல இல்ல நான் என்ன சொல்றேன், பிரச்சனையை சமாளிக்கிறதுங்கிறது வேறம்மா. இப்ப நீங்க அந்த மழைநீர் வடிகால்வாய் கட்டாததால இப்ப இந்த ஒரு ஒரு வாரத்துல எந்த மாதிரியான பிரச்சனையை சமாளிச்சிருக்கீங்க? மோட்டர் வச்சு தண்ணி எடுக்கிறீங்களா?
ஆமாண்ணா, நிறைய இடத்துல நம்ம பன்னெண்டு பெத்தேல் நகர், வடக்கு Bethel Nagar, Royal Enclave, Classic Enclave, Anna Enclave.
எங்கேயாவது மோட்டர் வச்சு தண்ணி எத்தனை இடத்துல? பெத்தேல் நகர் இல்லையா? அங்கெல்லாம் வந்து மோட்டர் வச்சு தான் இருக்குங்க.
ஆமாண்ணா, போதுமான டிராக்டர் மோட்டர் பன்னெண்டு கொடுத்துருக்காங்க.
எத்தனை மோட்டர் ஒர்க் பண்ணுதுமா? ஜோனல் ஆபீசர், ஜோனல் ஆபீசர் இப்போ நீங்க இப்ப அந்த வட்டத்துல மொத்தம் எத்தனை தெருக்கள் இருக்கு?
பன்னெண்டு பன்னெண்டு டிராக்டர் மோட்டர் கொடுத்துருக்காங்கண்ணா.
எத்தனை அந்த தெருக்கள்ல எத்தனை தெருல வாட்டர் லாகிங் இருக்கும்? வாட் அதாவது இந்த நேச்சுரல் ஸ்லோப்ல இது வரைக்கும் தண்ணியா நிக்காத தெரு எத்தனை? இப்ப இந்த வாட்டர் லாகிங் இருக்கிற இடத்துல எத்தனை மோட்டர் பிளேஸ் பண்ணிருக்கிறீங்க? எத்தனை மோட்டர் வந்து இப்ப கண்டிஷன்ல இருக்கு? நீங்க சொல்லுங்க, அதுக்கப்புறம் அந்த மாதிரி பேசலாம். போய் உட்காருங்கம்மா.
சார், வாட்டர் லாகிங் இருக்கிற இடம் வந்து மொத்தம் பன்னெண்டு இடத்துல இருக்குது சார். அதில் வந்து பன்னெண்டு மோட்டர் டிராக்டர் மோட்டர் வச்சுருக்கோம்.
பன்னெண்டு இடம்னா பன்னெண்டு தெருக்கள். ஆ
அதில் வந்து வந்து ஒரு அதாவது அண்ணா அன்க்ளேவ் அப்படின்னா ஒரு ஆறு தெரு சார்.
இல்ல நான் இல்ல இப்போ பன்னெண்டு மோட்டர் வந்து இப்ப இந்த மழைக்கே வேலை செய்யுதுன்னா, ஒரு ஹெவி ரெயின் இன்னைக்கு பிரதீப் ஜான் சொல்ற மாதிரி இருபது சென்டிமீட்டர் கிராஸ் ஆச்சுன்னா அது எத்தனை இடத்துல மோட்டர் வைக்க வேண்டியது இருக்கும்?
Royal Enclave disposal hundred horse power motor ஒன்று கடைசியாக வச்சுருக்கோம் சார். இந்த பன்னெண்டு டிராக்டர்
இல்ல இல்ல இப்ப பன்னெண்டு மோட்டர் இப்போ ஒர்க் பண்ணுங்க. இன்னைக்கு பத்து பதினஞ்சு சென்டிமீட்டர் மழை பெஞ்சா நாளைக்கு எவ்வளவு மோட்டர் ஒர்க் பண்ண வேண்டியது இருக்கும்?
சார் மோட்டர்ஸ் இன்க்ரீஸ் பண்ணலாம் பண்ணிடலாம் சார்.
இல்ல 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 உங்களுக்கு ஐடியா இருக்குமா? எவ்வளோ ஐடியா இருக்கா? எவ்வளோ போகும்?
பட் இல்லை சார், கரெக்டாக வச்சுருக்கோம் சார். டிஸ்போசல் ஹண்ட்ரட் ஹார்ஸ் வச்சுருக்கோம்
சார் என்ன சொன்னாங்க, இத்தனை மோட்டர்ஸ் இப்போ வந்து எக்ஸிஸ்டிங் ஃபங்க்ஷனல் இருக்கு சார்.
இப்பவே இப்போ இவ்வளோ தேவை இருக்குங்க.
அவங்க
இன்னொரு இந்த செல் வந்து அதிகமா இருந்துச்சுன்னா இன்னும் எவ்வளோ மோட்டர் தேவை இருக்கும், கையிருப்பு இருக்கான்னு கேட்குறேன். அது கேட்குறேன்.
சார். மோட்டர்ஸ் வைக்கிறதுக்கு இடமும் இல்லை சார். டிஸ்போசல் பாயிண்ட்டை கரெக்டாக வச்சுட்டோம்.
இல்லை சார், அங்கே இடம் இல்லை. நீங்க உங்க ஆபீஸ்ல வச்சு வச்சிருக்கீங்களான்ற தயார் நிலையில் வச்சிருக்கீங்களா?
அது இருக்கு சார், ஆஃபீஸில் இருக்கு சார், இருக்கு, தயார் நிலையில் இருக்கு.
அது சொல்லுங்க, அது சொல்லுங்க.
அஞ்சு அஞ்சு மோட்டர் இருக்கு தயார்
இப்போ இருந்தா நம்ம சமாளிக்கிறதுக்கான இதோட இருக்கீங்க இருக்கீங்க மோட்டர் வச்சிருக்கீங்க.
பண்ணி பண்ணி சமாளிச்சோம். ஆமாம்
அந்த பன்னெண்டு பாயிண்ட்டுமே லோயர் லெவல்.
சரி,
எவ்வளவு மழை பெஞ்சாலும் அந்த பன்னெண்டு இடத்துல தான் தண்ணி நிற்கும்.
இல்லை கரெக்ட். இப்போ பெத்தேல் நகர்ல
sir
ஆமா ஆமா
எல்லாம் வந்து இப்போ நம்ம அங்கே ட்ரெயின் கட்டுறதுலயும் இப்போ court activity ஒரு இது இருக்குல்ல, லீகல் ஆக்டிவிட்டி ஒன்று இருக்கு.
sir one submission sir. Sir
இப்போ புதுசாக கட்டுறது சிவில் ஒர்க் பண்ணக்கூடாதுன்னு எதுனா இருக்கும், அது இருக்கு.
அது ஆமாம் ஆமாம் சார், அது ஒரு ஆமாம் சார்.
சரி, இப்போ இதில் முடிஞ்ச அளவுக்கு எந்த பாதிப்பும் இல்லாமல் பார்த்துங்க.
சார்
கூடுதலாக மோட்டர்லாம் வச்சு என்ன பண்ண முடியும்னு பார்த்துங்க.
சரிங்க
நீங்கள் பேசுங்கம்மா.
இப்போ போதுமான அளவு மோட்டர்
ஆ இப்போ பேசு பேசு.
போதுமான அளவுக்கு மோட்டர்லாம் இருக்குன்னா, ஆனா அதை பணியாளர்கள் இல்லாததுதான் நான் பெரும் குறையாக இருக்கு.
ஏன் இப்போ நீங்கள் பணியாளர் அடிஷ்னலாக போட்டுக்கலாமே? இப்போ உங்களுக்கு கமிஷனர் தான் இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்துருக்காருல்ல, மழைக்கு வந்து கூடுதலாக போட்டுக்கலாம்னு சொல்லிருக்காங்க.
சார். அஞ்சு பேர் போட்டிருக்கோம் சார், போட்டிருக்கோம் சார், அஞ்சு பேர் போட்டிருக்கோம்
இல்லை, நீங்கள் ஆவரேஜ் எல்லா வட்டத்துக்கும் அஞ்சுன்னா அந்த வட்டத்தில் கொஞ்சம் கூடுதல் கவனம் செலுத்துங்க.
சார்.
ஏன்னா அந்த இடத்துல நீங்கள் மற்ற இடத்துக்குலாம் ஸ்டாம் வாட்டர் ட்ரெயின் பண்ணியிருக்கிறீங்க.
சார் நோட் பண்ணிங்க.
இப்போ அங்கே ஆளுங்க தேவை கொஞ்சம் குறவா இருக்கும். இங்கே வந்து அதிகமாக மோட்டர் பயன்படுது. இப்போ எந்த டிவிஷன்லையும் மோட்டர் வந்து பதினெண்டுலாம் இந்த மழைக்கு பண்ணல. இங்கே இப்போ பன்னெண்டு வரைக்கும் பண்ணுறாங்கன்னா ஆளுங்க அதிகமாக தேவை இருக்கும்ல. நீங்கள் கமிஷனர்களை ஸ்பெசிஃபிக்காக கேட்டு இப்போ ஆர்டிசி இருக்காங்க. ஆ
one H P motors பதினெட்டு கொடுத்துட்டேன் சார்.
சரி,
ஃபார்ட்டி ஃபைவ் வந்து சிக்ஸ்டி செவன் கொடுத்துட்டேன் சார். இல்ல லொகேஷன் வந்து எதுவுமே லொகேஷன்ஸ் அவங்க இது லோ லைன் சொன்னாங்க, அந்த லொகேஷன்ஸ் வந்து அவங்க தான் எல்லாத்தையுமே ஐடென்டிஃபை பண்ணி வச்சிருக்காங்க சார்.
கொஞ்சம் ஆள் மட்டும் ஆள் மட்டும் கொஞ்சம் கூடுதலாக கொடுப்போம்.
ஸோ இப்போ வந்து இவங்க திரும்பி நான் டிமாண்ட் கேட்குறாங்க, இங்க வந்து உங்க டிராக்டர் மோட்டர்ஸ் எக்ஸ்ட்ரா வேணும், அங்கே கொடுங்க சார்.
அதை அலர்ட் பண்ணி கொடுங்க.
சரிங்க சார்,
ஆளுங்கெல்லாம் கூட கொடுங்க, மோட்டரும் கொடுங்க.
ஆரம் மேன் பவர் வந்து சார் ஏற்கனவே அவங்க ஒரு ஒரு டெக்னிக்கல் அசிஸ்டன்ட் ரெண்டு ரெண்டு பேர் வந்து அவங்க தான் ஹையர் பண்ணி கொடுத்துருக்காங்க என்யூஎல்எம் ஸ்டாஃப்ல.
சரி
இப்போ திரும்பி உங்களுக்கு வேணும், will give extra sir, ஒன்றும் பிரச்சனை இல்லை சார்.
சரி
அவங்க ஜஸ்ட் தகவல் மட்டும் தான் கொடுத்து.
ஆர்டிசி கொடுக்குறேன்னு இருக்காங்கன்னா கூடுதல் ஆட்களும் தராங்க, மோட்டரும் தராங்க.
ஆனா நூத்தி தொண்ணூத்தி நான்காவது வட்டத்துல பாத்தீங்கன்னா ஏற்கனவே வந்து இடமாற்றம் அண்ட் ப்ரமோஷன்ல வந்து நாலு பணியாளர்கள் போயிருக்காங்க. அவங்களுக்கு பதிலாக மாற்று பணியாளர்களை கொடுக்க சொல்லி நான் ஒரு ரெண்டு மூணு மாசமா கேட்டுட்டு இருக்கேன்னா அவங்க கொடுத்துருந்தா இன்னும் நல்லா இருக்கும்.
ஏசி சார், நீங்க ஆர்டிசி சாருக்கு தகவல் சொல்லிட்டு அந்த நாலு பேர் வந்து இப்போ இடமாற்றமாகி போய் இப்போ அவங்க அங்கே செட்டில் ஆகிட்டு இருந்தாங்கன்னா அவங்களுக்கு பதிலாக புதுசாக ஆளுங்க போடுறதுக்கு நீங்கள் ஆர்டிசி கேள்வி வாங்கிக்கோங்க.
சார் சார் sir sir ரிப்பன் பண்ணிட்டு இருக்கு சார்.
மெயின் டைம் அது ஒரு டெம்பரவரியாக ஒரு நாலு பேர் எத்தனை பேர் போனாங்களோ அந்த நாலு பேர் இங்கே அடிஷ்னலாக போட்டு அந்த வேலை மாற்றிக்கலாம்.
சரி சரிங்க சார்.
இரவு நேரத்துல அவங்க ஒர்க் பண்ண
இல்ல இல்லம்மா, இப்போ உடனடியாக நாளைக்கே அதை சரி பண்ணிக்கலாமா? ஒன்றும் பிரச்சனை
அதே போலனா ஏஐயுமே இப்போ மாறிட்டாங்க. புதுசா ஒரு புதுசா ஒரு இன்சார்ஜா ஒரு ஏஐ போட்டிருக்காங்க. அவருக்குமே எக்ஸ்பீரியன்ஸ் கிடையாது.
அது அங்கேயே ஆர்டர் போட்டாங்க, இங்கேயும் ஆர்டர் போட்டாங்க.
அதனால அவரோட சேர்த்து என்னோட டிவிஷன்ல இ சாரும் ஏ ஸ்கொயர்
அவரு இங்கேருந்து எடுத்து போய் ஒன் எயிட்டி த்ரீல எடுத்து போய் அவர் திடீர்னு ஜாயின் பண்ணிட்டாரு.
இப்போ உங்க கையில இருந்து ஏ எங்க மாத்திட்டாங்க?
சாரும்
ஒன் எயிட்டி த்ரீக்கு அங்கேருந்து இங்கே தூக்கி போட்டாங்க.
ஒன் எயிட்டி த்ரீக்கு மாத்திட்டாங்களா?
நீங்கள் அங்கே தான் பேசுங்க, ஃபோன் வந்து பேசுனாங்க.
இப்போ இப்ப முந்தா நேற்று வரைக்கும் எங்களோட பணியாற்றிட்டு இருந்த ஏஇ.
ஜாயின் பண்றதுக்கு வழி பண்ணிடுறாங்கம்மா, ஆர்டிசி பண்ணி கொடுத்துறாங்க.
பழைய வச்சுக்கோங்க.
ஒன்றும் பிரச்சனை பழைய உங்களுக்கு ஜாயின் பண்ணிடுவாங்க. ஒன்றும் சரி,
ஓகே.
Thank you thank you thank you.
அடுத்த அடுத்த வாரம்.